நான் மனம் நெகிழ்ச்சி அடைந்த நேரங்கள் நிறைய உண்டு. புதிய திட்டங்கள் செயல்படுத்தும் பொழுது கிடைத்த பெருமிதங்கள், தருணங்கள் நிறைய உண்டு. காலை உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட பொழுது நிச்சயம் பெருமிதத்தின் உச்சத்தில் இருந்தேன் நான். பல ஆண்டுகளாக நடைபெற முடிந்ததில் அந்த திட்டத்தின் வடிவாக்கத்தில் எனக்கும் சிறிய பங்கு இருந்து என்பதை குறித்து பேசும் பொழுது, அதே போல புதுமை பெண் திட்டமோ அல்லது தமிழ் புதல்வன் திட்டமோ என்று ஒவ்வொரு திட்டத்திலும் அந்த திட்டத்தை செயல்படுத்தும் பொழுது அதை பின்னால் இருந்து கொஞ்சம் அந்த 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 தேர் சக்கரத்தை நகற்றிய அந்த துணியோடு மகிழ்ச்சியோடு தெரிவிப்பது அதிகம். ஆனால் மிக மகிழ்ச்சியோடு நான் இருந்த ஒரு நாள், ஒரு தருணம், எனக்கு முன்னால் இருந்த நிதித்துறை அதிகாரிகளால் அவர்களால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. என்னுடைய கரங்களில் என்று தவழ்ந்து கொண்டிருந்தது மருத்துவ உடற் செயலியல் என்ற அந்த நூல். அந்த நூலை பார்க்கும் பொழுதுதான் அநேகமாக கடந்த 3 வருடத்தில் மிக அதிகமாக நான் மகிழ்ச்சி அடைந்தேன்.